தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. Tiruvannamalai. இங்க ரெண்டு போலீஸ்காரங்க. ஆக்சுவலாக Police ஆஃபீஸர்ஸ்ன்றனாலேயே மரியாதை கொடுத்து பேச வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் அதை தாண்டி வந்துடுங்க வார்த்தைகள்லாம். அவனுங்க பண்ணியிருக்க வேலை இருக்கு, அப்பேற்பட்ட கேவலமான வேலையை பார்த்து வச்சிருக்கானுங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Thiruvanamalai உலகத்தில் எவ்வளவோ ஆன்மீக பூமி இருந்தாலும் அதில் மிக முக்கியமான நிலப்பரப்பாக கருதப்படுறது Thiruvanamalai. சிவனை வழிபடுற எல்லாரும் உலகத்தில் எந்த மொழியில இருந்தாலும் நேராக கிளம்பி வர்ற இடம் பார்த்தீங்கன்னா Thiruvanamalai தான். அங்கே கிரிவலம் போகணுன்ற ஒரு எண்ணத்தில் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ முறை கிரிவலம் போயிருக்கான்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இந்த புகழ் இருக்குல்ல, பக்தி புகழ், இது தமிழ்நாட்டை தாண்டி பல மாநிலங்களுக்கு செருக்கா போச்சு. உலக நாடுகள் மத்தியிலும் பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. பல பேரும் கிளம்பி வர ஆரம்பிச்சாங்க. ஃபாரினர்ஸ் வரைக்கும் உங்களால் அங்கே பார்க்க முடியும். அது வரைக்கும் ரீச் பண்ண முடியுது இந்த கோயிலால் அப்படின்னா. நம்ம அண்டை மாநிலமான ஆந்திரா இருக்குல்ல, அங்கேருந்து ரீச் பண்ண முடியாமையா இருக்கும். சமீப காலமாக தெலுங்கு பேசும் மக்கள்லாம் அருணாச்சலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ரெண்டு பேர் ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நடந்த கொடுமை இருக்கு பாருங்க. ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவங்க தான். என்ன இருக்குன்னா, கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆந்திரால இருந்து இந்த வாழைத்தாரில் ஏற்றிட்டு வர சரக்கு வாகனம் இருக்குல்ல, நிறைய வந்து போகும் பார்த்தீங்களா, அது போல ஒரு வாகனம் Thiruvanamalaiக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த வாகனத்தை இயக்குனர் பார்த்தீங்கன்னா டிரைவரு, அவர் கூட ரெண்டு பெண்களை கூட்டு வந்திருக்காரு. அதில் ஒருத்தவங்க வளர்ப்பு தாய். யாருக்கு? அவங்க கூட வந்த ஒரு இளம் பெண், அவங்களோட வளர்ப்பு தாய் அந்த அம்மா. ஸோ அந்த டிரைவரோட ரிலேட்டிவ்ஸ் தான் இந்த ரெண்டு பேருமே. கூட்டிட்டு வந்துட்டாரா? ஆக்சுவலாக அவரு வேலையை முடிக்கிறதுக்காக கூட்டு வந்தார். இந்த வாழைத்தார் லோடில் இருக்கிறது போல விஷயங்கள். அந்த ரெண்டு பேரும் கூட வந்தது காரணம், சரி Thiruvanamalai தான் கோயில் இருக்கே, சிவனோட கோயில், நம்ம அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துடுவோம், நம்மளோட வேண்டுதல்களை முன் வச்சுட்டு வந்துருவோன்னு அந்த ரெண்டு பேரும் கூடயே கிளம்பி வந்திருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக மூணு பேரா வந்துட்டாங்களா? நள்ளிரவு ரெண்டு மணி வாக்கில் என்ன ஆகுது தெரியுமா? ஏந்தல் புறவழிச்சாலை இருக்குல்ல, அந்த பகுதியில் போலீஸார் வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல இந்த வாகனங்கள்லாம் நிறுத்தி தணிக்கை பண்ணுவாங்கல்ல, அது போல் ஃபுல்லாக செக் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல இந்த வாகனம் வரதை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு உடனே கையை போட்டு நிறுத்திட்டாங்க. நிறுத்து, எங்கே போயிட்டு இருக்க என்னன்னு கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே அந்த ரெண்டு பெண்கள் வண்டியில் இருந்தாங்களே, அதையும் நோட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கணும் அந்த நேரத்தில், பெண்கள் சார்ந்து ப்ரொடெக்ஷன் அதிகமாக கொடுத்துருக்கணும். ஆனால் இங்கே இவங்க பண்ணியிருக்க வேலை இருக்கே கொடுமை மக்களே, வாய் எடுத்து சொல்ல கூட முடியல. அப்பேற்பட்ட கொடுமையை பண்ணி வச்சிருக்கானுங்க.
ஏந்தல் அருகில ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்த சூஸ் பண்ணிட்டு அங்கே அந்த ரெண்டு பெண்களையும் இழுத்துட்டு போயிருக்கானுங்க. ரெண்டு போலீஸ்காரங்க இந்த வேலையை பார்த்துருக்காங்க. இழுத்துட்டு போயிட்டு அந்த வளர்ப்பு தாயின்னு சொன்னல, அவங்க கண்ணு முன்னாடியே அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திருக்கானுங்க. அந்த ரெண்டு பேருமே ரோந்து பணியில ஈடுபட்டு வாகனத்தை செக் பண்ணவங்க இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. அப்படியே அந்த புறவழிச்சாலை அங்கே இருக்கு பார்த்தீங்களா, அங்கே விட்டுட்டாங்க அந்த ரெண்டு பேரையுமே. விட்டுட்டு இந்த ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டானுங்க. அந்த அம்மாக்கும் அந்த பொண்ணுக்கும் இந்த நடந்த துயரம் இருக்குல்ல, இதை சொல்லி அழக்கூட முடியல. அவ்வளோ தூரம் அவங்க ஒரு மாதிரி ஷாக்ல உறைஞ்சு போய் கிடக்குறாங்க. ஏன்னா எந்த மாநிலமா இருந்தாலும் போலீஸ்காரங்க கிட்ட வராங்க அப்படின்னாலே ப்ரொடெக்ஷனுக்கு வராங்க தான் எல்லாருமே நினைப்போம். ஆனால் இங்கே பார்த்தீங்களா எந்த வேலையை பார்த்து வச்சிருக்கானுங்க அவனுங்கன்னு சொல்லிட்டு, இதில் அந்த டிரைவர் சொன்ன பார்த்தீங்களா, அவரோட ஸ்டேட்டஸ் இப்போதைக்கு அன்னோனுங்க. அவர் அந்த ஸ்பாட்ல என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எங்கே போயிருந்தாரு, எதுவும் இப்போதைக்கு தெரியல. இல்லை அவர் எதனா பண்ணாலும் தெரியல, இது வரைக்கும் அன்னோனு. அதிகாலை நான்கு மணி வாக்கில் அந்த ரோட்டோரமாக அழுதபடியே அந்த ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா மொழி பெருசாக தெரியாது, அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க. இங்கே அவங்களுக்கு உதவிக்குன்னு யாரை கேட்க முடியும்? அங்கே ரோட்லேயே நின்று அழுதுட்டு இருந்திருக்காங்க விட்டு போன இடத்துலயே. அந்த டைமில் அந்த பகுதியை மக்கள் நடந்து போவாங்கல்ல, அவங்க பார்த்துட்டு என்னம்மா அழுதுட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டிருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காங்க. நடந்ததெல்லாம் சொல்றதை கேட்டு அந்த மக்களே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, இவ்வளோ கொடுமை நடந்திருக்கா அப்படின்ட்டு. முதல்ல என்ன நினச்சிருக்காங்க, சரி போலீஸுன்ற பேரில் எவனாவது இந்த வேலையை பார்த்துருப்பான் அப்படின்னு தான் மக்களே நினச்சிருக்காங்க. அவ்வளோ நம்பிக்கை பாருங்க, போலீஸ் இப்படி பண்ணாது அப்படின்ட்டு. ஸோ இப்படி நினச்சிருக்காங்களா? இது கூட நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, அதை வரவழைச்சு இந்த வளர்ப்பு தாயமும் அந்த பொண்ணையும் அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த விஷயம் அப்படியே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் வரைக்கும் போதுங்க. Thiruvanamalai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்குல்ல, இங்கே அந்த இளம் பெண் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்களே, அந்த வளர்ப்பு தாய் கூட இருக்கிற அதே நேரத்தில் அந்த எஸ்பி கிளம்பி போயிட்டாருங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. சுதாகர் அவர்கள் கிளம்பி போயிட்டு வாக்குமூலத்தை பெற ஆரம்பிச்சிட்டாரு. இது போல கேள்விப்பட்டோமா, மக்கள் சொன்னாங்க, என்ன நடந்துச்சு ஆக்சுவலாக அங்கே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பொண்ணும் எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணோட வளர்ப்பு தாய் இருக்காங்கன்னா அவங்களும் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. சொல்லி முடிச்ச கையோடு Thiruvanamalai கிழக்கு காவல் நிலையம் இருக்குல்ல, அங்கே சர்வீஸ் பண்ணிட்டு இருந்த அந்த ரெண்டு பேர், ஒருத்தன் பேரு சுரேஷ் ராஜ் ரெண்டாம் நிலை காவலர், இன்னொருத்தன் பேரு சுந்தர் முதல் நிலை காவலர். போலீஸை எப்படி நம்ம மாண்போடு பார்ப்போம், ஆனால் இவனுங்க பண்ணியிருக்க கேவலமான வேலையால எப்படியெல்லாம் ஒருமையில பேச வேண்டியதாக இருக்கு பார்த்தீங்களா. இந்த ரெண்டு பேர் தாங்க, இந்த ரெண்டு சைக்கோங்க தான் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கானுங்க. இந்த ரெண்டு பேர் மேலேயும் எஸ்பி சுதாகர் அவரோட கவனம் அப்படியே திரும்பிடுச்சு. ஆனால் இங்கே பாராட்டலாம் மக்களே, இதை அப்படியே மூடி மறைக்காம அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்திருக்காங்களே. அதாவது ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் மோசம் கிடையாது, அதில் இருக்க சில பேரால டிபார்ட்மெண்ட் கெட்ட பேரோட விஷயம் இங்கே தெளிவாக தெரியுது. அஸ்ரா கர்க் இருக்கார்ல, வடக்கு மண்டல ஐஜி, இவரு வரைக்கும் இதில் இன்வால்வ் ஆயிட்டாரு. நேராக கிளம்பி வந்துட்டாருங்க இவரு. கிளம்பி வந்து இவரு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்கப்புறம் இந்த சுரேஷ் சுந்தர் அந்த ரெண்டு பேர் சொன்ன பார்த்தீங்கன்னா போலீஸ், அவங்க ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்றாரு எஸ்பி. சஸ்பென்ஷனோட நிற்கிது அப்படின்னு எல்லாருமே குமுறிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டிஸ்மிஸும் பண்ணிட்டாங்க. நிரந்தரமா ரெண்டு பேரையும் வேலையை விட்டு தூக்கியாச்சு. இது சம்பந்தமான அறிக்கை இருக்குல்ல, விளக்க அறிக்கை, அதை Thiruvanamalai மாவட்ட காவல்துறையே இப்ப பப்ளிக்கா ஆக்சஸ் பண்ற மாதிரி வெளியிட்டிருக்காங்க. ப்ரோ, இவ்வளோ பெரிய கிரைம் பண்ணியிருக்கானுங்க, இவனுங்களை சஸ்பென்ஷனு டிஸ்மிஸ் இதோட நிறுத்தணும், இதெல்லாம் தப்பு ப்ரோ அப்படின்னு இன்னும் பல பேருக்கும் கோவம் இருக்கும். எங்க பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னும் போது எத்தனை பேர் தான் கோவம் வராது? எல்லா வீட்டில் பெண்கள் இருக்காங்களே. அனைத்து மகளிர் ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு பண்ணப்பட்டுருச்சு இந்த ரெண்டு பேர் மேலேயும். அதாவது துறை ரீதியா ஒரு உச்சபட்ச தண்டனைனா வேலையை விட்டு தூக்குறது, டிஸ்மிஸ் பண்றது, அதை பண்ணியாச்சு. சட்டப்படி இப்போ அடுத்தடுத்த நகர்வுகள் போகல. இந்த ரெண்டு எருமாடுக்கு மேலேயும் வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குங்க நான்கு பிரிவுகளின் கீழே. Sixty eight B, seventy I, eighty seven, one fifteen two. இந்த ரெண்டு பேர் மேலே கேஸை ஃபைல் பண்ணது மட்டும் இல்லாமல் அரெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. இவனுங்களை இது சாதாரண தண்டனை, கொஞ்ச நாள் வெளியே வந்துடுற மாதிரி இது மாதிரிலாம் கிடைக்கக்கூடாது மக்களே. சாமானிய சிக்கனா எந்த அளவுக்கு இது போல விஷயங்களை ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே போல் இந்த ரெண்டு பேருமே ட்ரீட் பண்ணால் இதோட அதிகமாக ட்ரீட் பண்ண இன்ஃபேக்ட். ஏன்னா சாமானியர்கள் பண்ணுற தவறுக்கே நம்ம அப்படி பார்க்குறோன்னா சாமானியர்களை பாதுகாக்க வேண்டியது இவங்க தான். இவங்களே சாமானியர்கள் மேலே கை வச்சிருக்காங்கன்னா எப்படி பார்க்க முடியும்? இதுக்கு மத்தியில் எனக்கு உள்ளார்ந்த ரீதியில் ஏற்பட்ட ஒரு மன ஆதங்கம் என்ன தெரியுமா? இப்போ ஒரு நல்ல செய்தி சார்ந்து இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்கள்லாம் தமிழ்நாடு திரும்பி பார்த்து சூப்பர்ப்பா, என்னப்பா செஸ்ல இருந்து உங்கள் ஸ்டேட்ல இருந்தால் அடுத்தடுத்த கிராண்ட் மாஸ்டராக வந்துட்டே இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ்லாம் நீங்கள் வேற லெவலுப்பா, படிப்புல என்னப்பா இவ்வளோ சுட்டியாக இருக்காங்க, அங்கே அமெரிக்காலையும் சரி யூகேலையும் சரி எங்கே இருக்க பெரிய பெரிய கம்பெனிஸ்லையும் உங்க ஆளுங்க தான்ப்பா இருக்காங்க, தமிழ் ஆளுங்க தான் அப்படின்னு பேசும்போது கேட்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இது போல வளர்ப்பு தாய் முன்னாடியே பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் அப்படின்ற விஷயம் தேசிய ஊடகங்கள் வரைக்கும் கவர் பண்ணவே எக்ஸ்தல முழுக்க அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் எல்டர் சிஸ்டர்ன்ற மாதிரி அந்த வளர்ப்பு தாயை மென்ஷன் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. அங்கே பெருசா செய்தி போய் சென்றடையாம இது போல பதிவுகள் போயிட்டு இருக்குல்ல, அந்த பதிவுகளுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்களா எந்த மாநிலம்னு கேட்டிருக்காங்க. நிறைய பேர் அதான் கேட்டிருக்காங்க, எங்க எங்க எந்த ஸ்டேட்ல இது நடந்திருக்கு அப்படின்ட்டு. இதெல்லாம் எப்படிங்க விளக்கி சொல்ல முடியும்? அங்கே போயிட்டு பதில்ல தமிழ்நாடுன்னு போட்டாலே நமக்கே அது அசிங்கமாக கேவலமாக தான் இருக்கும். இந்த அனர்த்தம் தொடர்ந்துகிட்டு இருக்குல்ல, என்னத்தை சொல்றதோ இதெல்லாம். இப்போ நான் சொல்கிற சில பாசிபிலிட்டிஸை நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. ஒருவேளை இது நடந்திருந்தா அந்த பொண்ணை மக்கள் மட்டும் பார்க்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா, யாரோ அழுதுட்டு போறாங்க நமக்கு எதுக்கு அப்படின்னு போயிருந்தாங்க அப்படின்னா இந்த விஷயம் வெளியே வந்திருக்குமா? அவங்க அப்படியே எதனா வண்டியை பிடிச்சி அவங்க ஊருக்கு போயிருப்பாங்களா? அந்த ரெண்டு பேரும் கொடுமை பண்ணானுங்க பாருங்க, அவனுக்கு இன்னும் அடுத்த ரெண்டு பேரை தேடி அலைஞ்சிட்டு இருப்பானுங்களா? இதுக்கு முன்னாடி எவ்வளோ கிரைம் இது போல பண்ணான்னு தெரியலங்க. இந்த ஒரு விஷயம் தான் வெளியே வந்திருக்கு. ஸோ மக்கள் மட்டும் பார்த்து அந்த ரெண்டு பேர்கிட்ட பேசாம இருந்திருந்தா யோசிச்சு பாருங்க என்ன ஆகணும்னு. சட்டத்தை காக்கிறது லா அண்ட் ஆர்டர்ல இருக்க இந்த போலீஸோட வேலை. ஆனால் யார் காப்பாத்திருக்கா அப்போ சட்டத்தையும்? மக்கள் தான். அப்புறம் எதுக்கு அங்கே போலீஸு? ரெண்டாவது விஷயம், ரோந்து போறதே எல்லாத்தையும் கண்காணிக்க தான். ஆனால் அந்த ரோந்துக்கு அனுப்புகிற பர்சன் சார்ந்தே கண்காணிக்கணும் அப்படின்னா எதுக்கு புதுசாக சில ஆஃபீஸர்ஸ் அப்பாயின்ட் பண்ண போல இருக்கு. கொடுமலை இதெல்லாம் வேலியே பயிரை மேஞ்ச எப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இங்கிறத அங்கே அந்த அளவுக்கு அடிச்சாமே நம்மளுக்கு உரைக்குது.
கைதான சாமானியனுக்கு மட்டும் கை காலில் முறிவு ஏற்படும், விசாரிப்பாங்க. அதுக்கப்புறம் பேண்டேஜ் சுற்றிட்டு வருவாங்க. என்னன்னு கேட்டால் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. சாமானியர்கள் மட்டும் தானா இது மாதிரி ஆட்களுக்கு? ஏன்னா அவங்களோட இவங்க தாங்க மோசம், சைக்கோங்க. கரூர் செய்தியால் இந்த செய்தி ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, கவனிச்சிங்களா? ஏன்னா இது நடந்து சில நாட்கள் ஆகுது. அடுத்தடுத்த ஆக்ஷன்ஸ் இப்போ பெருசாகவே தான் இதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கரூர் துயரத்துக்கு நம்ம கொடுத்த இம்பார்ட்டன்ஸை இந்த விஷயத்தை கொடுக்காம விட்டுருக்கோம். ஏற்கனவே கரூர் கூட்ட நெரிசல் சார்ந்து என்னென்ன குற்றச்சாட்டுகள் அடுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் கோர்ட்டில் அந்த கேஸ் போயிட்டு இருக்கும் போதே போலீசார் சார்ந்தும் பல பேரும் விமர்சனங்கள் அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாதுகாப்பு சரியாக கொடுத்தீங்கன்னா இல்லையா அதுன்னு கேள்வி மேலே கேள்வியை இந்த எதிர்த்தரப்புல இருந்து வாதங்களா முன்வைக்கவும் ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே அந்த விஷயம் அப்படி போயிட்டு இருக்கு. அதுவும் எதிர்கட்சி தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டிபார்ட்மெண்ட் தான் கை காமிச்சிட்டு இருக்காரு. போலீஸா இது போல பண்ணிருக்காங்க, பாதுகாப்பு ஒழுங்கா கொடுக்கல அது இதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஏற்பட்ட அனர்த்தம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை டார்கெட் பண்ணி இன்னொரு பக்கம் இந்த கொடுமை வேற. எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டும் இந்த ரெண்டு பேர் மேலே பயங்கரமான கோவத்தில் இருப்பாங்க. எரும மாடுங்களா, ஏற்கனவே இவ்வளோ பெரிய பிரச்சனை, நீங்க வேற ஏண்டான்ற மாதிரி தான் அவங்க மன ஆதங்கத்தை கொட்டிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு விஷயத்தை உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? பயம்னு ஒன்று இருந்தா கண்டிப்பா அந்த தப்பை பண்றது எல்லாம் யோசிப்பான். அதனால தான் தண்டனைகள் நிறைய இருக்கிறதுனால, சட்டத்தின் கூட இருக்கிறதுனால இங்க தவறுகள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏங்க தண்டனையே இல்லை அப்படின்னா தவறுகள் எவ்வளோ தூரம் பல்கி பெருக யோசிச்சு பாருங்க. இது போல ஆபீசர்ஸா இருக்காங்களே அரசு ஊழியர்கள், இவங்களுக்கு அரசு மேல பயம் இருக்கா இல்லையா? இந்த கேள்வி ஆட்டோமேட்டிக்காக எழற மாதிரி இருக்குல்ல. அவ்வளோ பயம் இருக்குன்னா எப்படிங்க துணிஞ்சு இந்த வேலையை செய்வானுங்க? இதே வெளியே வந்த ஒரு விஷயம், அதனால இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கோம். வெளியே வராமன்னு எங்கெங்க எவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்களோ கடவுள் தான் வெளிச்சம். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசு ஒரு வீணா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த ரெண்டு போலீஸ்காரங்களோட துர்ச்செயல் இருக்குல்ல, இதுக்கு உண்மையிலேயே யார் பொறுப்பேற்கணும்? அடுத்து இது போல ஒரு துயரம் நடக்காம இருக்கணும்னா அதுக்கு அரசு என்ன செய்யணும்? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.